Tamil மக்களே, நான் Orton Praba. Welcome to my channel. Super Good Films தயாரிக்கிற தொண்ணூற்றி எட்டாவது படத்தில் vadivelu fahadh faasil சேர்ந்து நடிக்கிறாங்கன்னு அறிவிப்பு வந்ததுமே இந்த maareesan படத்து மேலே ஒரு எதிர்பார்ப்பு வந்துச்சு. இண்டஸ்ட்ரியிலையும் இந்த படத்தை பற்றி நல்ல விதமாக தான் சொன்னாங்க. டீசர் ட்ரைலர் வந்து அதுக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிச்சு. ஆனால் தியேட்டருக்கு வந்ததுக்கப்புறம் தலைவன் தலைவி தான் நல்லாயிருக்கு, maareesan படம் ரொம்ப சுமாராக தான் இருக்குன்னு சொல்லி யாருமே அந்த படத்தை கண்டுக்கல. இப்போ ஓடிடியில் பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு நல்ல கிரைம் த்ரில்லர் படத்தை தியேட்டரில் பார்க்காம மிஸ் பண்ணிட்டோன்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. ஒருத்தன் திருடனா அவன் திருடன், ரவுடித்தனம் பண்ணால் அவன் ரவுடி. இந்த உலகம் திருடனையும் ரவுடியையும் அப்படி தான் பார்க்கும். ஆனால் நம்ம ஊர் படங்களில் மட்டும்தான் திருடன்லேயே நல்ல திருடன், கெட்ட திருடன், இவன் நல்ல ரவுடி, இவன் கெட்ட ரவுடின்னு படத்துக்கு படம் மாற்றி மாற்றி சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு ஸ்மார்ட்டான திருடனாக ஃபகத் ஃபாசிலை காட்டுறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் திருடன் தான், ஆனால் எல்லா வீட்லையும் கை வைக்க மாட்டேன். ஒரு வீட்டை பார்க்கும்போது அந்த வீடே என்னை கூப்பிட்ற மாதிரி ஒரு உள்ளுணர்வு வரும், அந்த வீட்டை மட்டும் தான் நான் செலக்ட் பண்ணுவேன்னு ஃபிலாசபியெல்லாம் பேசி ஒரு வீட்டுக்குள்ளே செவரேறி குதிக்கிறாரு. அந்த வீட்டுக்குள்ளே வடிவேலை செயினில் கட்டி போட்டிருக்காங்க. ஞாபக மறதியால் பாதிக்கப்பட்டிருக்க vadivelu திருட வந்த ஃபகத் ஃபாசிலை தன்னோட மகன்னு நினச்சி பேசுகிறாரு. ஃபகத் ஃபாசில் நான் உங்கள் மகன் இல்லைன்னு சொன்னதும் ஞாபக மறதியால் என்ன இங்கே கட்டி போட்டு வச்சுருக்காங்க, இங்கேருந்து என்னை காப்பாற்றினா இருபத்தஞ்சாயிரம் பணம் தரேன்னு சொல்கிறாரு vadivelu. பணத்துக்கு ஆசைப்பட்டு ஃபகத் ஃபாசில் வடிவேலை காப்பாற்றி ஏடிஎம் மிஷினுக்கு அழைச்சிட்டு வராரு. அங்கே vadivelu இருபத்தஞ்சாயிரம் பணம் எடுக்கும்போது அவரோட அக்கௌண்ட்டில் இருபத்தஞ்சி லட்சம் இருக்கிறத ஃபகத் ஃபாசில் பார்த்துடுறாரு. எப்படியாவது அந்த இருபத்தஞ்சி லட்சத்தை அடிச்சிடலான்னு ட்ரை பண்ணும்போது எல்லாத்தையும் மறக்கிற மாதிரியே ஏடிஎம் கார்டோட பின் நம்பரையும் vadivelu மறந்துடுறாரு. அந்த இடத்துல இருந்து vadivelu fahadh faasil ரெண்டு பேரும் பைக்லேயே திருவண்ணாமலை வரைக்கும் போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வருது. இப்போது திருநெல்வேலியிலேருந்து திருவண்ணாமலை போகிறதுக்குள்ளே vadivelu அக்கௌண்ட்டில் இருக்க இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் பணத்தை ஃபகத் ஃபாசில் எடுத்தாரா இல்லையாங்கிறது தான் படத்தோட மீதி கதையாக இருக்குது. இப்போ நான் சொன்னது எல்லாமே இந்த படத்தோட போஸ்டர், டீசர், ட்ரைலர் எல்லாத்தையும் பார்த்து நாம் கெஸ் பண்ணி வச்ச ஒரு கதையாக தான் இருக்கும். ஆனால் இன்டர்வெல்ல ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. அந்த ட்விஸ்ட்டையும் நாம் எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அந்த ட்விஸ்ட்டில் இருந்து இந்த ஃபன்னியான ஸ்டோரிக்குள்ளே ஒரு க்ரைம் ஸ்டோரி இருக்குங்கிறதையும் நாம் எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அங்கேருந்து கதை சூடு பிடிச்சி கிளைமேக்ஸ் வரைக்கும் நிற்காமல் சுவாரஸ்யமாக போகுது. படத்தில் பெரும்பாலான காட்சிகளில் vadivelu fahadh faasil இவங்க ரெண்டு பேரும் தான் வராங்க. இவங்களுக்கு அடுத்தபடியாக ஒரு முக்கியமான கேரக்டரில் விவேக் பிரசன்னா நடிச்சிருக்காரு. இந்த மூணு பேரையும் தான் படம் முழுக்க மாற்றி மாற்றி காட்டுறாங்க. மற்றபடி படத்தில் ஹீரோயின் இல்லை, லவ் பாட்டு இல்லை, குத்துப்பாட்டு இல்லை, நூறு பேரை அடித்து பறக்க விடுற மாதிரி ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் இல்லை. ஆனால் இந்த அத்தனை குறையையும் ஒரே ஒரு பழைய ராமராஜன் பாட்டு பூர்த்தி செஞ்சுருக்கு. அந்த பாடல் வரிகள் இந்த கதைக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குது. ஆனால் அதை விட அந்த பாட்டுக்கு நகல் நட்சத்திர கலைஞர்களோட நடனமும் முகபாவனைகளும் திரும்ப திரும்ப பார்க்குற மாதிரி அத்தனை சுவாரஸ்யமாக இருந்துச்சு. vadivelu Kovai Sarala comedy நாம் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கோம். எவ்வளோ சோகமாக இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறத பார்த்தா நாம் வாய் விட்டு சிரிச்சிருவோம். அப்படிப்பட்ட நகைச்சுவை நடிகர்களை சீரியஸான காட்சிகளை நடிக்க வச்சு ஆடியன்ஸ்க்கு எந்த இடத்துலையும் அந்த பழைய காமெடி சீன்ஸ் எல்லாம் ஞாபகம் வராத அளவுக்கு இயக்குனர் மெனக்கட்டிருக்காரு. மாமன்னன் படத்தில் vadivelu fahadh faasil combo எந்த அளவுக்கு சீரியஸாக இருந்துச்சோ அதுக்கு நேர்மாறாக இந்த படத்தில் காமெடி பண்ணியிருக்காங்க. vadivelu கூட சேர்ந்து காலங்காலமாக காமெடி பண்ணிகிட்டு இருந்த கோவை சரளாவை இந்த படத்தில் வடிவேலோடு சேர்ந்து ரொம்பவே சீரியஸான காட்சிகளில் நடிக்க வச்சுருக்காங்க.
vadivelu fahadh faasilல ரூமுக்குள்ளே வச்சு போட்டுறதும், fahadh faasil vadivelu லெஃப்ட்டுக்குள்ளே வச்சு லாக் பண்ணுறதும் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது பார்க்கிங் பட காட்சிகளை ஞாபகப்படுத்துனுச்சு. திரும்ப திரும்ப பார்க்கும்போது அந்த டாம் அண்ட் ஜெரி ஞாபகம் தான் வருது. ஏன்னா அந்தளவுக்கு vadivelu fahadh faasil combo ஸ்க்ரீனில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கூலி படத்தோட தயாளன் கேரக்டரு, maareesan படத்தோட தயாளன் கேரக்டரு, இந்த ரெண்டு வாய்ப்புமே ஒரே நேரத்தில் தான் ஃபகத் ஃபாசிலுக்கு வந்திருக்கு. ஃபகத் ஃபாசில் கூலி படத்தை நிராகரிச்சுட்டு maareesan படத்தில் கமிட் ஆயிருக்காரு. கூலி படத்தை தான் நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். அதில் ஃபகத் ஃபாசில் நடிக்க வேண்டிய கேரக்டரில் மலையாள ஆர்டிஸ்டான சௌபின் நடிச்சிருந்தார். அந்த கேரக்டரும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஏன் ஃபகத் ஃபாசில் இதை மிஸ் பண்ணார்னு புரியவே இல்லை. இப்போது இந்த maareesan படத்தை பார்த்ததுக்கப்புறம் தான் புரியுது, புலிக்கு வாலாக இருக்கிறத விட பூனைக்கு தலையாக இருக்கிறது தான் அவரோட கரியருக்கு நல்லதுன்னு நினச்சி maareesan படத்தில் நடிச்சிருக்காரு. சுருக்கமாக சொன்னால் வேட்டையன் படத்தில் ஒரு ஸ்மார்ட்டான திருடனாக இருக்க ஃபகத் ஃபாசிலோட லைஃப்பில் ரஜினி வந்ததுனால ஃபகத் ஃபாசில் நல்லவராக மாறி கடைசியில் செத்து போயிருப்பார் அந்த வேட்டையன் படத்தில். அதே திருடன் கதையில் ரஜினிக்கு பதிலாக வடிவேலு வந்திருந்தால் ஃபகத் ஃபாசில் லைஃப்பில் என்ன நடந்திருக்குங்கிறது தான் இந்த maareesan படத்தோட கதை. பார்க்காதவங்க ஒரு தடவை பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல படம் பார்த்த அனுபவம் இருக்கும். இந்த வீடியோ பார்த்த தமிழ் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.